பெரம்பலூர் மாவட்டம் பெரம்பலூர் நகரம் அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி அம்மன் திருக்கோவில் பிரமோற்சவ விழா. அன்புடையீர், இப்பூவுலகில் மிகவும் சிறப்புற்று ஓங்கும் பெரம்பலூர் நகரில் மத்தியில் எழுந்தருளி ஞான திருவுருவாய் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாய் சர்வசக்தி ரூபியாய் விளங்கி வரும் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு பிரம்மோற்சவம் நிகழும் குரோதி வருடம் சித்திரை மாதம் 20ஆம் நாள் 3/5/2024 வெள்ளிக்கிழமை தசமி திதி சதய நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் பகல் 12 மணிக்கு மேல் 1:05 மணிக்குள் கடக லக்கினத்தில் கொடியேற்றி விழா செய்து பின்கண்ட விபரப்படி உற்சவம் நடைபெறவுள்ளதால் அன்பர்கள் அனைவரும் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல அன்னை ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரின் பேரருள் பெற்று உய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நிகழ்ச்சி நிரல். குரோதி வருடம் சித்திரை மாதம் 19ஆம் தேதி 2/5/2024 வியாழக்கிழமை அன்று மாலை 6 மணிக்கு மேல் விக்னேஸ்வர பூஜை, புண்யாகம், வாஸ்து சாந்தி, அங்குரார்ப்பணம், பூர்வாங்க பூஜைகள் நடைபெறும். சித்திரை 20ஆம் நாள் 3/5/2024 காலை 6 மணிக்கு சக்தி அழைத்தல் பூங்கரகம், பகல் 12 மணிக்கு கொடியேற்றுதல், மாலை 6 மணிக்கு அன்னவாகனத்தில் சுவாமி புறப்பாடு. சித்திரை 21ஆம் நாள் 4/5/2024 சனிக்கிழமை மாலை 6 மணிக்கு பூவாலை கொப்பரை மயில் வாகனம். சித்திரை 22ஆம் நாள் 5/5/2024 ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணிக்கு மும்மூர்த்தி புறப்பாடு, சிம்ம வாகனம். சித்திரை 23ஆம் நாள் 6/5/2024 திங்கட்கிழமை மாலை 5 மணிக்கு வீரபத்திரர் படம் தட்சன் யாகம் அழிப்பது, ரிஷப வாகனம். சித்திரை 24ஆம் நாள் 7/5/2024 செவ்வாய்க்கிழமை மாலை 4:30 மணிக்கு வல்லாளராஜன் கோட்டை இடித்தல், பிள்ளைப்பாவு, அம்மன் குரத்தி வாகனம், வீரபத்திரர் குதிரை வாகனம். சித்திரை 25ஆம் நாள் 8/5/2024 புதன்கிழமை காலை 6 மணிக்கு சக்தி அலகு நிறுத்தல், பகல் 12 மணிக்கு மயான கொள்ளையிடுதல், பூத வாகனம். சித்திரை 26ஆம் நாள் 9/5/2024 வியாழக்கிழமை அக்கினி மிதித்தல், மாலை 6 மணிக்கு திருக்கல்யாணம், பூப்பல்லக்கு பூங்கரகம். சித்திரை 27ஆம் நாள் 10/5/2024 வெள்ளிக்கிழமை காலை 11 மணிக்கு காட்டு கோவிலில் பொங்கல் வைத்தல், முடியெடுத்தல், சேலை படைப்பது, குதிரை வாகனம். சித்திரை 28ஆம் நாள் 11/5/2024 சனிக்கிழமை திருத்தேர் உற்சவம், தீர்த்தவாரி. சித்திரை 29ஆம் நாள் 12/5/2024 ஞாயிற்றுக்கிழமை ஊஞ்சல் விடையாற்றி. வைகாசி 5ஆம் நாள் 18/5/2024 சுவாமி மலையேற்றுதல் காட்டுக்கோவிலில்.
முக்கிய குறிப்பு: அனைத்து பக்தர்களும் விழாவில் கலந்து கொண்டு அம்மன் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரியின் பேரருள் பெற்று உய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.